கீழை தேயவியலை வந்து கண்டுபிடிப்பதில் அளவற்ற ஆர்வம் கொண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதில் ஒருவர் தான் காலின் மெக்கன்சி அவர்கள். ஒரு நூலை உருவாக்குவது, தென்னிந்தியாவை புரிந்து கொள்வதற்கான ஒரு நூல். அது என்னன்னா ancient Hindu manners geography and history. கல்வெட்டு பிரதி ஒரு மாதிரி இருக்கும். அது சொல்லப்படுகிற செய்தியை உதவியாளர்கள் என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா, பேச்சு வழக்குல பதிவு செய்யறது ஒரு முறை. வாசிக்க முடியாத புரியாத எழுத்துக்களை ஐ காப்பி என்று சொல்லுகிற வகையில கண் அது இருக்கிற மாதிரி படமா வரைஞ்சி வைக்கிறது. அப்போ அவர் எழுதின வெகு சில கட்டுரைகளை அக்கௌண்ட் ஆஃப் ஜெயின்ஸ் அப்படின்ட்டு ஏசியாட்டிக் ரிசர்ச்சஸ்ல ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதுல வந்த கட்டுரை மிக முக்கியமான கட்டுரை. இடங்கை வலங்கை வரலாறு இது எப்போ பேசினாலும் பிரச்சனையாகக்கூடிய ஒரு டாபிக். குறும்பர்கள் பிராமணர்களை கொடுமைப்படுத்தினார்கள் அப்படின்னு வருது. அப்போ இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த பார்ப்பனர் அதை பதி அப்படியே பதிவு செய்திருக்கிறார். இருநூறு ஆண்டுகள் கழித்து ஆய்வு செய்கிற ஆய்வாளர் அதனை ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் மாற்றியிருக்கிறார். பெரிதும் மதிக்க வேண்டிய மெக்கன்சி மற்றும் அவரின் இந்திய உதவியாளர்கள் செய்த பணியின் மீது எனக்கிருந்த தவறான அணுகுமுறை மற்றும் மதிப்பீட்டிலிருந்து தற்போது நான் விலகி இருக்கிறேன்றார். எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற தலைப்பு வந்து மெக்கன்சி உருவாக்கி தந்த தமிழ் சமூகம் குறித்த தரவுகள் என்ற பொருண்மையில நான் பேசணும். குறிப்பா இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டு என்பது மிக முக்கியமான நூற்றாண்டு. இந்த ஐரோப்பியர்களுடைய வருகையின் மூலமாக பல்வேறு விதமான புலமைத்துவ செயல்பாடுகள் இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டுல தான் நடக்குது. வரலாற்று காலம் தொட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரைக்கும் நடந்த அத்தனை விஷயங்களையும் நிறுத்தி அதை ஆய்வுக்கு உட்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற அந்த பணி வந்து அந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டு முழுமைக்கும் நடைபெற்றிருக்கிறது என்று சொல்லலாம். யார் ஒருவர் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் நடந்த நிகழ்வுகளை மிகச் சரியாக புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் தமிழ் சமூகத்தினுடைய தொடக்க கால வரலாற்றிலிருந்து அவர்கள் அந்த அறிவை பெறுவார்கள் என்பது சார்ந்தே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து மிக முக்கியமான வேலைப்பாடுகள், செயல்பாடுகள், மொழி, இனம், வரலாறு, தொல்லியல் குறித்த ஆய்வுகள் மிக பரந்த அளவுல அந்த நூற்றாண்டுல நடைபெற்றது. இதன் மூலமாகத்தான் இந்தியாவை புரிந்து கொள்வதும் சரி, தென்னிந்தியாவை புரிந்து கொள் கொள்வதும் சரி, அதிலும் குறிப்பாக தமிழ் சமூகத்தை புரிந்து கொள்வதிலும் பல்முனைப்பட்ட புரிதல் என்பது உருவானது என்று சொல்லலாம். இதெல்லாம் எப்படி வருது, ஏன் திடீர்னு இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டுல மட்டும் எத்தனையும் நடக்குது அப்படின்னு கேட்டா, ஐரோப்பாவில் உருவான அந்த புத்தொளி மரபு தான் காரணம். இப்போ ஐரோப்பாவில் ஏற்பட்ட அந்த புத்தொளி மரபை இந்த மண்ணிற்கு மடைமாற்றம் செய்கிறார்கள். அங்க ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவுக்கு ஊழியம் செய்வதற்கும் சரி, அல்லது அதிகார செயல்பாடுகளுக்கும் சரி, அந்த வருகிற அந்த புத்தொளி மரபால் உந்துதல் பெற்ற இளைஞர்கள் வந்து இந்த கீழை தேயவியலை கீழை தேயவியலை வந்து கண்டுபிடிப்பதில் அளவற்ற ஆர்வம் கொண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதில் ஒருவர் தான் காலின் மெக்கன்சி அவர்கள். அவரு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நாலுல ஸ்காட்லாந்துல பிறக்கிறார். பிறந்து அவர் அடிப்படையில ஒரு கணித குடும்பத்தை சார்ந்த, மடக்கை கணிதத்தை அவருடைய குடும்பத்தினர் தான் வந்து கண்டுபிடித்திருக்கிறார்கள். அப்போ இயல்பாவே அவருக்கு ஒரு கணித அறிவு இருந்திருக்கிறது. இந்திய கணித முறையை பற்றி தெரிந்து கொள்வதற்காக இந்தியாவுக்கு வருகிறார். அப்படி வந்தவர் அந்த கம்பெனியினுடைய இராணுவ பணியில வீரராக சேர்கிறார். சேர்ந்து உடனிகழ்வாக இந்த ஆஹ் விசாரணைகள், இந்த கணிதம் பற்றின விசாரணைகள் எல்லாம் பல்வேறு ஊர்களுக்கு சென்று மேற்கொள்கிற பொழுது அவர்களுக்கு அவருக்கு இந்த மண்ணின் மீதும் இந்த மக்களின் மீதும் இங்க இருக்கிற பண்பாட்டு கூறுகளின் மீதும் ஒரு விதமான பற்றுதல் ஏற்பட்டு விடுகிறது. அப்போ அதையெல்லாம் சேகரிக்க தொடங்குகிறார். இயல்பாகவே அவர் பழமையான பொருட்களை சேகரிப்பதில் ஆர்வம் கொண்டவராக இருந்து செயல்பட்டார். அப்போ ஒரு தென்னிந்தியாவை பற்றின ஆஹ் பல்வேறு விதமான தரவுகளை சேகரித்த அவர் ஒரு ஒரு தர்க்க ரீதியில் செயல்பட்டிருக்கிறார். என்னன்னு கேட்டா, ஒரு நூலை உருவாக்குவது, தென்னிந்தியாவை புரிந்து கொள்வதற்கான ஒரு நூல். அது என்னன்னா Ancient Hindu Manners Geography and History அப்படிங்கிற நூலை உருவாக்க வேண்டும் என்கிற ஆசையோடு இவர் இவ்வளவு பணிகளையும் செய்திருக்கிறார். ஆனால் அவருடைய பணி இந்த திப்பு சுல்தானுடைய அந்த ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வீழ்த்தப்படுறார். அந்த போருக்கு மிக முக்கியமாக இந்த பீரங்கி படையினுடைய பொறியாளராக இருந்து திப்பு சுல்தானை வீழ்த்துவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் இவர். அதன் பின்னாடி பல்வேறு ஊர்கள்ல இந்த போர்களின் காரணமாக ஜாவாவுக்கும் இந்தோனேசியாவுக்கும் இலங்கைக்கும் அப்படின்னு பல ஊர்களுக்கும் அனுப்பப்படுகிறார், இந்த போர் உத்திகளை எல்லாம் வரையறுத்து கொடுப்பதற்காக. இதற்கு இடையில தான் இந்த பணிகளும் தொடர்ந்து நடைபெற்று வந்து கொண்டே இருந்தது. அப்போ அடுத்து ஒரு ஆயிரத்தி எட்நூத்தி பத்து வாக்குல இவருடைய அந்த நில அளவை அந்த பணியை பாராட்டி அன்னைக்கு இருந்த கம்பெனி அவருக்கு மெட்ராஸ் மாகாணத்தினுடைய தலைமை நில அளவையாளர் பொறுப்பை வழங்குது. பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சுல அவரு ஃபர்ஸ்ட் சர்வேயர் ஜெனரல் ஆஃப் இந்தியாவா பதவி உயர்வு பெற்று கல்கத்தாவுக்கு அனுப்பப்படுறார். இப்படி ஒரு பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய தொடக்க பகுதியில ஒரு பத்துல இருந்து இருபது வரைக்குமான காலகட்டங்கள்ல அவர் வெவ்வேறு இடங்களுக்கு அலைக்கழிக்கப்படுகிறதால அவரு எழுத நினைத்த அந்த நூலை வந்து எழுத முடியாமலே போகுது. அவரு வெகு சில கட்டுரைகள் மட்டும்தான் எழுதியிருக்கிறார். அது பற்றின விஷயங்களை பின்னாடி நான் சொல்ல வரேன். இதுல குறிப்பா ஒரு நாலஞ்சு விஷயங்களை மட்டும் சுட்டி காட்டிட்டு என்னுடைய உரையை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த கோயிற் சாசனங்கள் அப்படின்ட்டு எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கோயிற் சாசனங்களை வந்து ஒரு ஆஹ் பதிவு செய்திருக்கிறார். அப்போ அவருடைய உதவியாளர்கள் அன்றைக்கு இருந்த அந்த கல்வெட்டுகளை வாசிக்க முடிந்த அந்த கல்வெட்டுகளை வாசித்து எழுதியிருக்கிறார்கள். எப்படி எழுதியிருக்கிறார்கள்னாக்கா, ஒரு பேச்சு மொழியில எழுதுறது அப்படிங்கிற ஒரு வழக்கம். கல்வெட்டு பிரதி ஒரு மாதிரி இருக்கும். அது சொல்லப்படுகிற செய்தியை உதவியாளர்கள் என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா, பேச்சு வழக்குல பதிவு செய்யறது ஒரு முறை. வாசிக்க முடியாத புரியாத எழுத்துக்களை ஐ காப்பி என்று சொல்லுகிற வகையில கண் அது இருக்கிற மாதிரி படமா வரைஞ்சி வைக்கிறது. இப்படிதான் வந்து அந்த எட்டாயிரம் கல்வெட்டுகளும் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னைக்கும் நிறைய வழக்கோட இருக்கக்கூடிய அந்த பழனி கோவில் எப்படி வந்து பண்டாரங்கள் கிட்ட இருந்து பட்டர்களுக்கு மாத்தப்பட்டது, திருமலை நாயக்கருடைய இவர் ராமப்பையன், உம் அவருடைய யார் அவரு இவரு தளபதி தளபதி எப்படி வந்து பண்டாரங்கள் கிட்ட இருந்து பட்டர்கள் கிட்ட மடைமாற்றம் பண்ணிட்டு போனார் அப்படிங்கிற செய்தியெல்லாம் வந்து அதுல வருது. அதுவும் இன்னைக்கும் உச்ச நீதிமன்றத்துல வழக்காக இருக்கக்கூடிய சிதம்பரம் நடராசர் கோயிலுடைய தீட்சிதர்கள் எப்படி வந்தார்கள், அவர்கள் நம்பூதிரிகளுடைய பிரதிகளாக தீட்சிதர்கள் அந்த கோவிலை எப்படி கைப்பற்றி கொண்டார்கள் போன்ற தகவல்கள் எல்லாம் மிக விரிவாக அந்த கல்வெட்டுகள்ல பேசப்படுது. அதுவும் அடுத்த கட்டமா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வம்சாவளி சுவடிகள் ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு நூத்தி பத்தொன்பது வம்சாவளி சுவடிகள் வந்து கிடைக்கப்படுது. அதை வந்து சேர சோழ பாண்டிய மன்னர்களுடைய வம்சாவளிகள், பாளையப்பட்டுகளுடைய வம்சாவளிகள், ஜமீன்தாரி வம்சாவளிகள், நாயக்கர் வம்சாவளிகள், மராட்டியர்களுடைய வம்சாவளிகள், தனி மனித வம்சாவளிகள்ன்ட்டு நம்ம பல்வேறு வகைப்படுத்தி அதை நாம அணுக முடியும். இந்த வம்சாவளிகள் எல்லாம் ஒரு குடும்பத்தினுடைய வரலாற்றை சொல்லுவது அப்படின்னு முதல்ல கண்டறிந்து அது அது பற்றின செய்திகளை வெளியிட்டவர் காலின் மெக்கன்சி. அவரு பெருசா எழுதல, எழுத நினைக்க எழுதுறதுக்கு முன்னாடி இறந்து போயிடுறார். அப்போ அவர் எழுதின வெகு சில கட்டுரைகளை அக்கௌண்ட் ஆஃப் ஜெயின்ஸ் அப்படின்ட்டு ஏசியாட்டிக் ரிசர்ச்சர்ஸ்ல ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதுல வந்த கட்டுரை மிக முக்கியமான கட்டுரை. அதுல அந்த சமண சமயம் குறித்து, சமண ஊர்கள் குறித்து, சமண அந்த சமண சமயத்தவருடைய ஒழுக்கங்கள் குறித்து, அவ அந்த எந்தெந்த ஊர்கள்ல எப்படியான கோவில்கள் இருந்தது பற்றின நிறைய விஷயங்களை வந்து பதிவு செஞ்சுட்டே போறார். அதுல இப்போ ஒரு சமணம் சமயம் தொடர்பாக மிக விரிவான தளத்துல தன்னுடைய ஆய்வு போக்கை செலுத்தின மெக்கன்சி அமராவதி சைட்டை அவர் தான் கண்டுபிடிக்கிறார் முதல் முதல்ல. அதே மாதிரி ஆஹ் ஹம்பியையும் அவர் தான் வந்து எக்ஸவேட் பண்ணி அடையாளப்படுத்துறார். நம்ம மாமல்லபுரத்தையும் அவர் தான் வந்து எக்ஸவேட் பண்றார். சரவணபெலகுலாவையும் அவர் தான் அடையாளப்படுத்துறார். இப்படி பல்வேறு விதமான எக்ஸவேஷனையும் பண்ணி அடையாளப்படுத்தினதோட மட்டும் இல்லாம சமண சமயத்துக்கென்று அவர் இந்த மண்ணுக்கு சமணத்துக்கும் மிக முக்கியமான ஏதோ ஒரு ஆழமான தொடர்பு இருக்கிறது என்கிற புரிதலோடு தான் அவர் தன்னுடைய வேலைகளை தொடர்ச்சியாக செய்து வந்திருக்கிறார். அதனுடைய காரணமா ஆஹ் இவர்கிட்ட ஒரு விண்ணப்பம் வந்து வழங்குறாங்க. யாரு? சமண சமயத்தவர்கள். இந்த சித்தாமூரு, திருநறுங்கொண்டை, திருமலை, திருப்பருத்தி குன்றம், கரந்தை இந்த ஐந்து தலங்கள், இந்த ஐந்து தலங்களுக்கு எக்கச்சக்கமான வருவாய் உள்ள ஒரு ஆண்டுக்கு நாலாயிரம் வராகன்கள் வரவு பெறக்கூடிய வகையில நிலங்கள் வந்து இருந்திருக்கு. அதுலயும் குறிப்பா அந்த சித்தாமூர் அந்த கோவிலுக்கு வந்து பல்வேறு காலகட்டங்கள்ல யார் யாரெல்லாம் வந்து இந்த கொடை வழங்கி எவ்வளவு வராகன்கள் அப்படின்னு கணக்கெடுத்து பார்த்தா எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் வராகன்கள் வந்து சித்தாமூர் கோவிலுக்கு வந்து சமண கோயிலுக்கு கொடையாக வழங்கப்பட்டு வந்திருக்கிறது. அதை ஆஹ் ஒரு இஸ்லாமிய ஆட்சி வந்த பிறகு என்ன செய்கிறார்கள் அப்படின்னு சொன்னாக்கா, எப்படியெல்லாம் வந்து எந்த ஆட்சி வந்தாலும் பிராமணர்கள் ஆஹ் அந்த ஆட்சிக்கு தகுந்த மாதிரி தங்களை மாற்றிக்கொள்வார்கள் அப்படிங்கிறதுக்கு இது மிக முக்கியமான உதாரணமா இந்த சுவடி இருக்கு. என்னன்னா அந்த எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் வராகன்கள் ஆண்டு வருமானம், ஒரு வராகன் அப்படிங்கிறது நாலு புள்ளி ரெண்டு கிராம் தங்கம் அப்படின்னா கணக்கு போட்டு பார்த்துங்க, ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு வருவாய் உள்ள ஒரு கோயிலாக சித்தாமூர் கோயில் இருந்திருக்குன்ட்டு. அதை வெறும் நூறு வராகணங்களாக குறைத்திருக்கிறார்கள். அவ்வளவு நிலங்களையும் வந்து அஹ் பறித்திருக்கிறார்கள். இதையெல்லாம் வந்து இந்த கல்வெட்டு சான்றுகளை எல்லாம் வந்து ஒண்ணு பின்னாடி ஒண்ணு அடுக்கி மெக்கன்சிக்கு ஒரு விண்ணப்பமா வழங்குறாங்க. சரி, அடுத்து இந்த இடங்கை வலங்கை வரலாறு, இது எப்போ பேசினாலும் பிரச்சனையாகக்கூடிய ஒரு டாபிக். அதுக்கான வரையறை சொல்ல போனாக்கா தெளிவான வரையறைன்னு ஒண்ணும் கிடையாது. வணிகம் சார்ந்த தொழிலில் இருப்பவர்கள் வலங்கையர்கள், தொழில் சார்ந்து இருக்கிற சாதியினர் இடங்கையர் அப்படின்ட்டு ஒரு விளக்கமும், அடுத்து இன்னொரு சுவடியில சோழ ராசாக்களுக்கு வலது புறத்தில் அமர்கிறவர்கள் வலங்கை சாதியினர், இடது புறத்தில் அமர்கிறவர்கள் இடங்கை சாதியினர் அப்படி. அப்புறம் போர்க்களத்துல வலதுபுறமாக நிற்பவர்கள் இடதுபுறமாக நிற்பவர்கள் அப்படின்ட்டு. அப்புறம் தஞ்சை வேதநாயக சாஸ்திரி ஒரு சுவடியை வந்து தரார், யாருக்கு? மெ மெக்கன்சிக்கு. அதுல அவரு சொல்றது என்னன்னாக்கா, வெள்ளாளர்களையும் அவர்களை சார்ந்தவர்களும் வந்து வலங்கை பிரிவினர், அப்புறம் கம்மாளர்களும் அவர்களை சார்ந்த சாதியினரும் இடங்கை பிரிவினர் அப்படின்ட்டு. இப்ப அந்த சுவடிகள்லாம் ஆஹ் அந்த சாதிகளுக்குள்ள எப்படியெல்லாம் பூசல்கள் வந்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டே வந்தது அப்படின்ட்டு நிறைய பதிவுகள் இருக்கு. அப்ப அந்த நூலை எடுத்து பார்த்தோம்னாக்கா நமக்கு புரிஞ்சிக்கவே முடியாது. ஏன்னாக்கா ஆஹ் அந்த அரசினர் கீழ் திசை சுவடிகள் நூலகம் வெளியிட்ட அந்த பதிப்பு என்பது ஏதாவது ஒரு சிக்கலை சொல்ல வர்ற இடத்துல டாட் வச்சிரும், நமக்கு என்ன நடந்ததுன்னே புரியாது. அப்போ அப்படித்தான் வந்து அந்த பதிப்பு முறை வந்து இருந்திருக்கு. அப்புறம் அந்த மண்டல வரலாறுகள் அப்படின்னு சொல்லிட்டு உம் நிறைய வகையா பிரிச்சு நம்ம அந்த மெக்கன்சி சுவடிகளை அணுக முடியும். இப்போ தொண்டை மண்டல வரலாறு, சோழ மண்டல வரலாறு, பாண்டிய மண்டல வரலாறு, கொங்கு மண்டல வரலாறு, இப்படியெல்லாம் பிரிச்சு நம்ம அறிய முடியும். இதுல ஆஹ் அறியப்படாத பல வரலாற்று செய்திகள், அதாவது மக்களிடத்திலிருந்து நேரடியாக கேட்டு எழுதப்பட்ட செய்திகள், அப்புறம் அந்த மக்களுடன் இருந்த அந்த பண்பாட்டு கூறுகளை விளக்கக்கூடிய செய்திகள், அப்புறம் வினாவிடை நோக்கில. ஆஹ் அடுத்து நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம், இந்த திராவிட சண்டை காலையிலிருந்து இந்த திராவிட மொழிகள் குறித்து பேசிக்கிட்டு வரோம். இதுல ரெண்டு முக்கியமான செயல்பாடுகள் பத்தொன்பதாம் நூற்றாண்டுல நடந்தது. ஒண்ணு வரலாறு தொடர்பானது, இன்னொன்னு மொழி தொடர்பானது. ஐரோப்பியர்கள் உலகம் முழுமைக்குமான நாடுகளை தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தின் கீழே கொண்டு வந்து அவர்கள் முன்னெடுத்த பணிகளில் மிக முக்கியமான பணி இந்த மொழிகள் குறித்த ஆய்வு தான். அதுலயும் குறிப்பா வில்லியம் ஜோன்ஸ் வந்து ஆசியவியல் நிறுவனத்தின் மூலமாக முன்னெடுத்த ஆய்வு என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளும் சமஸ்கிருதத்திலிருந்து கிளைத்தவைதான் அப்படிங்கிறது அந்த அவருடைய எண்ணம், அவருடைய செயல்பாடெல்லாம் அப்படித்தான் இருந்தது. அந்த ஆசியவியல் நிறுவனத்துல உறுப்பினர்களாக இருந்த எல்லிஸும் சரி மெக்கன்சியும் சரி அதற்கு நேர் எதிரா எதிரான கருத்துக்களை கொண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழிகள் எல்லாம் சமஸ்கிருதத்திலிருந்து கிளைக்கவில்லை, தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மொழிகள் வேறு தன்மையை கொண்டவையாக இருக்கின்றன என்கிற மிக தெளிவான புரிதல் இந்த இரண்டு மனிதர்களுக்கும் இருந்திருக்கிறது. அதுலதான் இந்த ரெண்டு பேரும் முன்னெடுத்த புலமைத்துவ செயல்பாடுகள், ஒண்ணு தென்னிந்திய வரலாற்றை மீட்டுருவாக்கம் செய்கிற அந்த புலமைத்துவ செயல்பாட்டை மெக்கன்சி மேற்கொள்கிறார். ரெண்டு பேரும் சமகாலத்தவர்கள். ஜார்ஜ் கோட்டை கல்லூரியின் மூலமாக மொழி குறித்த அறிவு செழுமையை வந்து வளர்த்தெடுப்பதில் எல்லிஸ் வந்து முனைப்பு காட்டுகிறார். இந்த ரெண்டு பேரும் இப்ப நான் முன்னாடி சொன்னேன் பாத்தீங்களா, ஆஹ் எல்லிஸும் மெக்கன்சியும் ரெண்டு, மெக்கன்சி எல்லிஸ் அழைச்சிக்கிட்டு போயிருக்கிறார். எதுக்கு? மாமல்லபுரத்தை எக்ஸவேட் பண்ணும்போது அது குறித்த ஆலோசனைகளை எல்லாம் மேற்கொள்வதற்கு போயிருக்கிறார். அதோட ஆஹ் நிறைய பட்டயங்களை வந்து மெக்கன்சி இந்த சென்னையை சுற்றி சேகரித்திருக்கிறார். அதனுடைய படிகள் எல்லாம் வந்து எல்லிஸ் கிட்டையும் இருந்திருக்கு. இதை வந்து மார்க் வில்க்ஸ் வந்து historical sketches of South India அப்படிங்கிற ஒரு நூல்ல பதிவு செய்திருக்கிறார். ஏன்னா இந்த இரண்டு பேருமே வந்து தங்களுக்குள்ளாக நிறைய கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். குறிப்பா காலையில பேசப்பட்ட சங்கரையா, எல்லிசனுடைய தலைமை ஆசிரியராக அந்த கல்லூரியில பணியாற்றின அந்த சங்கரையாவை எல்லிஸுக்கு அறிமுகம் செய்தவர் மெக்கன்சியாக இருந்திருக்கிறார். மெக்கன்சி தான் சங்கரையாவை அஹ் எல்லிஸுக்கு வந்து அறிமுகம் செய்து அவருக்கான அஹ் தொடர் வேலைகள்ல ஈடுபட்டிருக்கிறார். எல்லிஸ் வந்து திராவிட சான்று ஆயிரத்தி எட்நூத்தி பதினாறுல கேம்பலுடைய அந்த தெலுங்கு மொழி இலக்கணத்துலக்கான அந்த முன்னுரையில எழுதுவதற்கு மிக முக்கியமான உரையாடலை நிகழ்த்தியவராக சங்கரையா இருந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தி நமக்கு எல்லோருக்கும் தெரியும். அடுத்து இந்த அவருடைய உதவியாளர்கள் மிக முக்கியமானவர்கள். அதிலும் குறிப்பா காவலி வெண் வெங்கட போரியா என்கிறவர் மிகச்சிறந்த அறிவாளியாக இருந்து செயல்பட்டிருக்கிறார். ஆஹ் அவரு தெலுங்கு பிராமணர். ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஆண்டு காலம் மெக்கன்சியினுடைய உதவியாளராக இருந்து செயல்பட்டிருக்கிறார். அவரு வகுத்தளித்த அந்த எப்படி தம் நம்முடைய அந்த செயல்பாடு இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கான அந்த ஒரு இது இருக்கு பாருங்க. அது படிக்க நேரம் இல்லை, அப்படியே நான் கடந்து போறேன். இல்ல படிக்கலாமா சார்? முடி சரி முடிச்சுக்கலாம் விடுங்க. ஆஹ் அப்போ அதுல இருந்து பெறப்படுவது என்ன அப்படின்னு கேட்டாக்கா, எவ்வளவு தெளிவாக தென்னிந்திய வரலாற்றை ஆஹ் உருவாக்க வேண்டும் என்பதில் இந்த மெக்கன்சியும் அவருடைய குழுவினரும் இருந்து செயல்பட்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நாம பாக்குறோம். அடுத்து இந்த பழங்குடிகள் பற்றின மெக்கன்சியினுடைய பார்வை. இந்த மண்ணை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னாக்க இந்த பூர்வ குடிகளின் மீது மிகுந்த அக்கறை செலுத்தி அவர்களை பதிவு செய்ய வேண்டும் என்கிற கண்ணோட்டம் மிகுந்தவராக மெக்கன்சி இருந்து செயல்பட்டிருக்கிறார். அந்த வகையில மனித திரளை பல்வேறு இனங்களாக ஐரோப்பியர்கள் பிரிக்கிறார்கள். அப்படி அஹ், பிரித்த அஹ், ஒரு புதுமையான வகையினம் தான் இந்த பழங்குடி வகையினம். அந்த வகையில கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பழங்குடிகளை பற்றின அஹ், பதிவுகளை மெக்கன்சி ஆவணங்கள் கொண்டு இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக இந்த Kurumbar, வேடர், இருளர், ஏனாதியர், குறவர், வில்லியர், கரையர், பட்டணவர், லம்பாடியர், மலையரசன், குன்னுவர் ஆகிய பதினோரு பழங்குடிகளை பற்றின சுவடிகள் காணப்படுகின்றன. இந்த சுவடிகள்ல ஆய்வு செய்த அஹ், ஒருத்தர் அஹ், தமிழ் சமூகத்துல எப்படியெல்லாம் இதையெல்லாம் வந்து வெவ்வேற மாதிரி மாற்றி இருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் முன்னையே பேசப்பட்டது. அஹ், திரும்பவும் அதை நான் பேச விரும்பல. ஏன்னு சொன்னாக்கா அஹ், அன்னைக்கு இருநூறு வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு பழங்குடி சமூகத்தை அடைந்து அவர்கள்கிட்ட கேள்வி எழுப்பி அந்த மக்களுடைய பண்பாட்டு கூறுகளை எல்லாம், அவர்களுடைய வாழ்வியல் சடங்குகளை எல்லாம், அவர்களுடைய உணவு முறை, தொழில் முறை, அவர்களுடைய உடை, அவருடைய சடங்குகள் எல்லாவற்றையும் பதிவு செய்த பிராமணர் அப்படியே அவர்கள் சொல்லியதை அப்படியே எழுதியிருக்கிறார்கள். இப்படி வருகிறது ஒரு இடத்துல, ஆஹ் குறும்பர்கள் பிராமணர்களை கொடுமைப்படுத்தினார்கள் அப்படின்னு வருது. அப்போ இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த பார்ப்பனர் அதை பதி அப்படியே பதிவு செய்திருக்கிறார். இருநூறு ஆண்டுகள் கழித்து ஆய்வு செய்கிற ஆய்வாளர் அதனை ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் மாற்றி இருக்கிறார். அதையும் பார்க்க முடியுது. அதுவும் குறிப்பா ஒரு ஒரு பழங்குடி சமூகத்தினர் வந்து சைவ எந்த அவர்களுக்கென்று தனியான மார்க்கம் இருக்கிறது. சைவம், வைணவம் இதிலெல்லாம் சேர்ந்தவர்களாக அவர்கள் இருக்க மாட்டார்கள். ஏன்னா அதைத்தானே வந்து நம்பிக்கையா சொல்லி வந்திருக்கிறாங்க, சொல்லி வந்ததைத்தானே பதிவு செய்திருக்கிறார்கள். அப்படின்னாக்கா நம்ப முடியல அப்படின்னு சொன்னாக்கா சமூகத்தையே நம்ப முடியாம தான் ஆகும். வேற என்ன சொல்றது? அப்போ இந்த நம்பகத்தன்மை மீது தாமஸ் ட்ரவுட்மன் வந்து ஒரு இடத்துல குறிப்பிடுறார். மிக முக்கியமான பெரிதும் மதிக்க வேண்டிய மெக்கன்சி மற்றும் அவரின் இந்திய உதவியாளர்கள் செய்த பணியின் மீது எனக்கிருந்த தவறான அணுகுமுறை மற்றும் மதிப்பீட்டிலிருந்து தற்போது நான் விலகி இருக்கிறேன்றார். அடுத்து எல்லிஸ் மற்றும் கல்லூரியின் தலைமை ஆசிரியர்கள் குறித்து நான் ஆராய்ந்த போது அந்த ஆராய்ச்சியின் பல்வேறு இழைகள் மெக்கன்சியின் ஆவண தொகுப்புகளை நோக்கி செல்வதை அறிந்தேன். எனவே மெக்கன்சி தொகுப்பின் மீதான என்னுடைய மனமாற்றம் படிப்படியாக நிகழ்ந்தது. மேலும் எல்லிஸ் எழுதிய பல கடிதங்களை நான் மீட்டெடுத்து வாசித்த போது எனக்கு ஒரு தெளிவு கிடைத்தது. எல்லிஸும் மெக்கன்சியும் தொடர்பில் இருந்து தங்களுடைய ஆய்வுகளுக்கான சிந்தனைகளையும் ஆவணங்களையும் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை எல்லிஸின் கடிதங்கள் தெளிவுபடுத்துகின்றன. மேலும் இருவருடைய திட்டங்கள் இணைந்து தென்னிந்தியாவுக்கான புதிய அறிவு சூழலை உருவாக்கி இருக்கும் போக்கை கண்டு நான் பாராட்டும் நிலை அடைந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற அந்த தாமஸ் ட்ரவுட்மன் வந்து மெட்ராஸ் ஸ்கூல் ஆஃப் ஓரியன்டலிசம் அப்படிங்கிற நூல்ல பதிவு செய்கிறார். அப்போ ஆஹ் அவருடைய அந்த ஆவணங்கள் அந்த அது எல்லாமே வந்து உண்மை, புனைகதை, வரலாறு, கற்பனைகளோட நிறைந்தவைதான். ஆஹ் சுப்ராயலு அவர்களிடத்துல வந்து பேராசிரியர் சுப்ராயலு கிட்ட நம்ம இந்த மெக்கன்சி ஆய்வுதலுக்காக ஒரு நேர்காணல் செய்த போது அவர் சொன்ன ஒரு கருத்து மிக முக்கியமானது. ஏன்னா அவ்வளோ ஆயிரக்கணக்கான ஆவணங்கள், எதை எப்படி எதோட சேர்த்து எப்படி ஆய்வு செய்யறதுன்னே புரியல, எப்படி வந்து கேட்டலாக்கிங் பண்றதுன்றது பெரிய சிக்கலா இருந்தது. என்ன செய்வாங்களாம், ஜிஓஎம்எல்ல அந்த ஆவணங்களை எல்லாம் வச்சிருவாங்களாம். வச்சுட்டு நல்லா வேகமா காத்தாடிய சுத்த விடுறது. எதெல்லாம் பறந்து போதோ அதெல்லாம் தேவையில்லாது, எதெல்லாம் இருக்குதோ அதை வச்சுக்கிட்டு நாம கேட்டலாகிங் பண்ணுவோம். இது யாரு? கே ஏ நீலகண்ட சாஸ்திரியார் தலைமையில நடந்தது. மிகப்பெரிய வரலாற்று ஆசிரியராக இருக்கக்கூடிய நீலகண்ட சாஸ்திரியார், அப்புறம் அவருக்கு பின்னாடி ராமச்சந்திர தீட்சிதர், அப்புறம் பின்னாடி தீவை மகாலிங்கம். இந்த மகாலிங்கம் தான் வந்து இதுல மிக தீவிரமான கவனத்தை செலுத்தி அவருடைய அந்த வட்டார சுவடிகளை எல்லாம் வந்து கேட்டலாகிங் பண்றாரு. மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில அது பதிப்பா வருது. அடுத்து தன்னுடைய வாழ்நாள் முழுசும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டு காலம் தென்னிந்தியா முழுக்கும் பயணம் பண்ணி இந்த தென்னிந்திய வரலாற்றை மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்கிற கருதுகோளின் அடிப்படையில ஆயிரக்கணக்கான ஆஹ் ஆவணங்களை சேகரித்த அவர் கிட்டத்தட்ட அதை தன்னுடைய ஆசையாக இருந்த அந்த தென்னிந்திய வரலாற்றை எழுதுவதற்கு முன்பாக ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒண்ணுல ஊக்லி நதிக்கரையில ஏற்பட்ட விபத்துல விழுந்து இறந்து போயிடுறார். அதுக்கு பின்னாடி அந்த ஆவணங்களை வந்து கம்பெனி நிர்வாகம் பத்தாயிரம் பவுண்டு கொடுத்து ஒரு பெரும் தொகுதியை லண்டனுக்கு கொண்டு போயிடுறாங்க. இந்தியா ஹவுஸ்ல அது இன்னைக்கும் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஆஹ் அதுல இருந்து இன்னைக்கு வருகிற ஆஹ் விஷயங்கள் வந்து மிக அற்புதமான ஆஹ் வரலாற்று செய்திகளாக இருக்கிறது. ஜெனிஃபர் ஓவ்ஸ் வந்து இல்லஸ்ட்ரேட்டிங் இந்தியா அப்படிங்கிற நூல்ல அவருடைய ஓவியங்கள் குறித்த ஆய்வை வந்து நிகழ்த்தி ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி பிரஸ் வந்து நூலாக வெளியிட்டிருக்கிறது. ஆஹ் முதல் முதல்ல எப்படி மகாபலிபுரம் இருந்தது, எப்படி மத்த மத்த விஷயங்கள்லாம் இருந்தது, அதுவும் குறிப்பா அந்த ஓவியங்கள் ஆஹ் ஒரு மனிதர்களை வரைவது, மனிதர்களுடைய தோற்றம்தான் அவர்களுக்கான அந்த சமூக படிநிலையை குறிப்பதாக இருந்திருக்கிற அவர்களுடைய ஆடைகள். ஒவ்வொரு சமூகத்தினரையும் வந்து ஒரு பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுல எப்படியெல்லாம் இருந்தார்கள் அப்படின்னு நாம கண்கூடா பார்க்கணும்னு சொன்னாக்கா அந்த நூல் வந்து நமக்கு பேருதவி புரியும். அதுக்கடுத்து நிறைய இந்த நிக்கோலஸ் டிக்ஸ் ஆகட்டும், ட்ரவுட்மன் ஆகட்டும், நிறைய ஆய்வாளர்கள் கொண்டு வராங்க. இன்னொரு பகுதி வந்து கல்கத்தாவுக்கு கொண்டு போகப்பட்டது. மீதி இருந்த பகுதியை வச்சுக்கிட்டு தான் வந்து ஜிஓஎம்எல் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பதுல உருவாக்குறாங்க. அதுலயும் வந்து மொழிவாரி மாநிலங்கள்லாம் பிரிக்கப்பட்ட பிறகு அந்த தெலுங்கு மொழியில, இதுல மிக முக்கியமா சொல்ல வேண்டியது, இந்த அவ- அவருடைய மெக்கன்சினுடைய உதவியாளர் குழுவுல பலரும் வந்து தெலுங்கு பிராமணர்களாக இருந்திருக்கிறார்கள். அஹ் விஷயம் வந்து தமிழ் மண் சார்ந்ததாக இருக்கும், ஆனா எழுதப்பட்டது வந்து தெலுங்குல இருக்கும். அப்படி போன தமிழ் தொடர்பான பல்வேறு சுவடிகள் வந்து இன்னைக்கு ஆந்திரால கிடைக்கப்படும். அஹ் தெலுங்கு படிச்சவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னு சொன்னாக்கா தமிழ் விஷயங்களை நிறைய கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது என்னுடைய நினைப்பு. அஹ் ஏன்னா ஆஹ் அவங்க கேட்கப்படுகிற கேள்வி நிறைய விசாரணைகள் செய்து ஒரு ஊருக்கு போறாங்க அப்படின்னு சொன்னாக்கா மிக முக்கியமானவர்களை சந்தித்து, ஏன்னா பிராமணர்களுக்கு தான் வந்து அதெல்லாம் நல்லா தெரியும், யாரை போ கேட்டா எதை பெற முடியும் அப்படின்ட்டு. அப்படி நிறைய வந்து தமிழ் தொடர்பான செய்திகள் அஹ் தெலுங்கு அஹ் சுவடியாக உருமாற்றம் பெற்று அங்கு ஆந்திராவுல இருக்கக்கூடும். ஆஹ் கேரளாவுலயும் அப்படி போயிருக்கு, கனடால கர்நாடகாவுக்கும் கொண்டு போகப்பட்டிருக்கு. மீதி இருக்கிற ஒரு பகுதி தான் வந்து இன்னைக்கு ஜிஓஎம்எல்ல இருக்கு. அது பெரிய சோகம்.